அனைவருக்கும் நமஸ்காரங்கள். புத்தாண்டன்று வழிபடும் முறை என்ன? பூஜையில் அவசியம் வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன? பூஜைக்கு உகந்ததான நேரம் என்ன? இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையே பெற நாம் யாரை வழிபட வேண்டும் என்பது குறித்து இந்த பதிவு. புத்தாண்டு வழிபாட்டில் மிகவும் முக்கியமானது முக்கனிகள், மா, பழா, வாழை. ஒரு தட்டில் இந்த முக்கனிகளையும் வைத்துக்கொண்டு மங்கள வஸ்துக்களான தங்க நகைகள், தங்க நாணயம், வெள்ளி நாணயம், பணம், சில்லறை காசுகள், மஞ்சள், குங்குமம், சந்தனம், புஷ்பம் போன்ற மங்கள வஸ்துக்களை தட்டில் வைத்து, அதே தட்டில் ஓர் கண்ணாடியையும் வைத்து பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்றி மனதார கடவுளை வேண்டிக் கொள்ள வேண்டும். நிவேதனத்திற்கு இனிப்பு பதார்த்தங்கள் ஒன்றை செய்து நிவேதனம் செய்ய வேண்டும். பூஜைக்கு உகந்ததான நேரம் காலை 7:50 முதல் 9 மணி வரை. இந்த நேரத்தில் முடியாதவர்கள் காலை 10 மணி முதல் 11:15 வரை செய்து கொள்ளலாம். வருடம் நமக்கு ஆதாயம் கம்மியாக உள்ளது, விரயங்கள் ஜாஸ்தி உள்ளது, நற்பலன்கள் இல்லை என்று சிந்திப்பவர்கள், வருத்தத்தில் உள்ளவர்கள் இந்த வருடத்தில் வழிபட வேண்டிய கடவுள் யார் என்றால், இந்த வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் கிரகம் சொல்லப்படுகிறது. செவ்வாய் கிரகம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தோஷங்கள் நமக்கு இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். இந்த வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் இருப்பதால் இந்த வருடம் முழுவதும் முருகப்பெருமானை வழிபட நல்ல பலன்கள் நமக்கு ஏற்படும். அதே போன்று இந்த வருடத்தின் மந்திரியாக சனீஸ்வரர் சொல்லப்படுகிறார். அதனால் இந்த வருடம் முழுவதும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டால் நமக்கு தீய பலன்கள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தும் நற்பலன்களாகவே மாறி நமக்கு நன்மைகள் செய்யும். ஆதலால் இந்த வருடம் முழுவதும் நாம் வழிபட வேண்டியது முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபட நமக்கு தீய பலன்கள் கூட நல்ல பலன்களாக மாறி நமக்கு இந்த வருடம் முழுவதும் நன்மையே செய்யும். இந்த புத்தாண்டை இனிதாக கொண்டாட aanmeega Kalanchiyam சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் முழுவதும் பெருமாள் தாயாரின் பரிபூர்ண அனுகிரகத்தால் அனைவருக்கும் அனைத்து மங்களங்களும் ஏற்பட பெருமாளின் திருவடியில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நமஸ்காரம்.